அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள் பதிவுல இப்ப நம்ம பார்க்க போற ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி வரக்கூடிய ஒண்ணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினெட்டு அன்று குரு பெயர்ச்சி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த குருவாகப்பட்டவர் மிதுனத்துக்கு பனிரெண்டாம் வீடு, இது முதல் வீடு மிதுன ராசி இல்லையா? இந்த மிதுனத்துல இருந்து பனிரெண்டாம் வீட்டுல குரு இருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குரு பன்னெண்டுல மறையக்கூடிய மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு வந்திருக்கார். இந்த மிதுன வீட்டினுடைய அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான். அந்த புதன் பகவானுக்கு பன்னெண்டுல குரு மறையிறது சிலருக்கு யோகத்தையும் சிலருக்கு அவயோகத்தையும் கொடுக்கும். அது எப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். மிதுன ராசியில பிறந்திருக்கக்கூடிய இப்பொழுது வருமானத்தை ஈட்டக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய, அதாவது சம்பாதிக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி யோகமான குரு பெயர்ச்சி தான். ஏன் அப்படின்னு கேட்டா, ஒரு வேலை அடுத்தது இன்னொரு வேலைன்னு சிறு சிறு வேலைகள் மூலமாக வருமானத்தை இரண்டு மூன்று வழிகள்ல வரக்கூடிய குரு பெயர்ச்சியா இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. அப்போ என்ன பண்ணலாம்னா, சிறு வியாபாரிகள், விவசாயம் செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லாமே இந்த குரு பெயர்ச்சி ஒரு அமோகமான குரு பெயர்ச்சியா மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பெண்கள் மிக முக்கியமாக சந்தோஷமா கணவனுடைய வருமானத்தின் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி லோன், பேங்க் லோன் மூலியமாகவும் மற்ற கிரெடிட் கார்டு மூலியமாகவும் கையெழுத்து போட்டு லோன் வாங்கின விஷயங்கள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில நிவர்த்தியாகக்கூடிய குரு பெயர்ச்சி தான் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு. யாரெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, படிக்கிற குழந்தைங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா, நீங்க எந்த பரீட்சைக்காக படிச்சு ரொம்ப தயார் பண்ணினீங்களோ அதுல மறதி ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. அதுல மிக முக்கியமா மிதுன ராசியை சேர்ந்த ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் நீங்க எந்த விஷயத்த படிக்கிறீங்களோ அதை ரொம்ப கவனத்தோட தேர்ந்தெடுத்ததை தெளிவா படித்து புரிந்து கொண்டு அதன் பிறகு தேர்வுக்கு போறது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிற அர்த்தம். மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் இப்ப குரு பார்வை இல்லையே, கல்யாணம் நடக்குமானா இந்த குரு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிற காலத்துலதான் கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். திருமண தடைகள் விலகக்கூடிய குரு பெயர்ச்சி தான் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ரிஷபத்துல வந்திருக்கக்கூடிய இந்த குரு பன்னெண்டுல குரு மறைஞ்சிருக்கிறது மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவாக அமைவார். இந்த குரு பெயர்ச்சி காலங்கள்ல மிதுன ராசிக்காரர்களுடைய தாய் தந்தையினுடைய உடல் நலன்ல மிகவும் அக்கறையா இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது அர்த்தம். வண்டி வாகனங்கள் பழுது ஏற்படாது. புதிய வண்டி வாகனங்களை வாங்கும் பொழுது பிடித்ததை சரியா தேர்ந்தெடுத்து வாங்குங்க, இல்லைன்னா திரும்பி அதை மாத்துற மாதிரி சூழ்நிலைகள் கண்டிப்பாக அமையும். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி முழுதளவுலையும் நன்மையை கொடுக்கும். அவரவர்களுடைய வயதிற்கு ஏற்றது போல நன்மைகளை மாற்றி கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்கு.
இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரியவர்களாக இருந்து முதலீடு செய்யக்கூடியவர்கள், தனியாக தொழில் செய்யக்கூடியவர்கள், கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள், இது மாதிரி அரசு உத்தியோகர்கள், அரசியல் சார்ந்தவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த குரு பெயர்ச்சி மிதுனத்துக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். பள்ளி மாணவ மாணவிகள் மட்டும் கருத்தோட ஆசிரியர் சொல்லி கொடுக்கறத மிக கவனமா படிச்சுட்டு வந்தாலே போதும், கண்டிப்பாக தேர்வுல நல்ல மதிப்பெண் பெறறதுக்கு இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா உதவிகரமாக இருக்கும். இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலயமா ஏற்படக்கூடிய நன்மையை மேலும் அதிகப்படுத்திக்கிறதுக்கு என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரங்களை வாரி தரக்கூடிய வரதராஜ பெருமாளை இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு வழிபாடு செய்து ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம், முடிந்த அளவுக்கு வஸ்திர தானத்தை கொடுக்கிறது ரொம்பவும் விசேஷமான பலன்களை கொடுக்கும். மேலும் இந்த மிதுன ராசியை சேர்ந்த அன்பர்கள் கண்டிப்பாக சென்னைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய திருப்போரூர் முருகனை சென்று வழிபாடு செய்து வருவது மிகவும் விசேஷ பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். மாதம் மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துல முருகனை வீட்டிலே வழிபாடு செய்து அன்று அசைவத்தை தவிர்த்து முருகனை ஒரு வாரம் தவறாமல் வியாழக்கிழமைகள்ல தீபம் ஏற்றி வழிபாடு பண்றதும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகுந்த நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். முருகனுடைய மயில் மீது அமர்ந்திருக்கக்கூடிய படத்தை வைத்து வழிபாடு செய்வதும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மேலும் நற்பலன்களை வாரி வழங்கும். கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி முருகனுடைய அருளாலையும் வரதராஜ பெருமாளுடைய அருளாலையும் நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக அமையும். மீண்டும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு. கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்துக்கு கண்டிப்பாக முழு விளக்கத்தை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.